ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ்ல யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் மறந்து போயிருச்சு அப்படின்னா, ஸோ உங்களோட ரினியூவல் இருக்கு. ஸோ அது எப்படி வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு இன்னொரு வழி இருக்கு, ஓகேங்களா? இப்போ என்னோட யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் நான் போட்டு அடிச்சேன் அப்படின்னா இன்கரண்ட் லாகின் அப்படின்ற மாதிரி எரர் வருது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனதர் ஒன் மெத்தட் வந்து நான் பயன்படுத்த போறேன். எக்ஸிட்டிங் யூசர் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஒன் செகண்ட் இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே எக்ஸ்சேஞ்ச் கோட் அப்படின்றது வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் கார்டில் இருக்கக்கூடிய முதல் 3 டிஜிட் கேரக்டர்ஸ் தான் அந்த எக்ஸ்சேஞ்ச் கோடு. அது என்ன எக்ஸ்சேஞ்ச் கோட் இருக்குன்றது சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு உங்களோட ஜெண்டருங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அடுத்த உங்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ல அடுத்த 4 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இயர் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும் எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்ல. இங்க உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஃபுல்லாவே அடிச்சுக்கோங்க. மேக்ஸிமம் கேபிட்டல் லெட்டர்ல கொடுத்துக்குங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அவுட்டர் ஏரியால வச்சு ஒன்ஸ் ஒரு கிளிக் பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த யூசர் ஐடிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு யூசர் ஐடி என்ன அப்படின்றது நமக்கு சொல்லும். Registration number is not valid அப்படின்றது நமக்கு வந்து சொல்லியிருக்கு. ஸோ இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா இந்த பர்டிகுலர் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா அவங்க ரினியூவல் வந்து கரெக்டா அந்த 3 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து பண்ணாம விட்டுட்டாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட்ல இவங்களோட நம்பர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா லாக் ஆயிருக்கு, ஓகேங்களா? ஸோ இமீடியட்டா இந்த கேண்டிடேட் வந்து அந்த பர்டிகுலர் பிரான்ச்சஸ் எம்ப்ளாய்மெண்ட் அலுவலகத்துக்கு சென்று ஸோ அதுக்கான தகுந்த அலுவலரை சந்திச்சு இந்த மாதிரி ரினியூவல் விட்டு போயிருச்சு, ஸோ ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்க ஒரு கடிதம் மூலியமா எழுதியோ இல்லை வேற ஏதாவது வழி இருந்துச்சுனாலோ அவங்க மூலியமா தான் பண்ண முடியும். இதை வந்து எந்த ஒரு ப்ரௌசிங் சென்டருமோ இல்லை வந்து கேண்டிடேட் வந்து என்ன நினைச்சாலும் இதை வந்து பண்ண முடியாது, ஓகேங்களா? ரினியூவல் வந்து அந்த 3 மந்த் பீரியட் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. டேட் ஆஃப் ரினியூவல் அப்படின்ற அந்த மந்த்ல இருந்து 3 மாசம் வரையும். அதுக்கு மேல நமக்கு முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அது எக்ஸ்டெண்ட் ஆயிடும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி registration number is not valid அப்படின்ற மாதிரியான ஒரு எரர் வரும். இன்கேஸ் அந்த 3 மந்த் பீரியட்குள்ள நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த யூசர் ஐடியும் யூசர் நேமும் என்னன்றது வந்துடும். பாஸ்வேர்ட்ல உங்களோட டேட்டா பத்தை வந்து நீங்க என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் ஐடி கார்டை ரினியூவல் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்ல 3 இயர்ஸ் ஒன்ஸ் ரினியூவல் அப்படின்றது கட்டாயம். அந்த 3 இயர்ஸ் ஒன்ஸ் ரினியூவல் பண்ணும்போது 3 மந்த்ஸ்க்குள்ள, அதாவது இப்போ உங்களுக்கு ஏப்ரல்ல ரினியூவல் இருக்குன்னா ஏப்ரல், மே, ஜூன், ஜூலைக்குள்ள நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரினியூவல் பண்ணிடணும். ஸோ 90 டேஸஸ் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த வாய்ப்பையும் தவற விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி registration number is not valid அப்படின்ற மாதிரியான ஒரு எரர் தான் வரும். ஓகே, இந்த மாதிரியான வீடியோங்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.